அன்னைக்கு யாருமே ஏன் வரல? நீங்க வந்தனால தான் எந்த ஹாஸ்பிட்டலுமே எங்களை சேர்க்கல. உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நியூஸ், அவ்வளோதான். இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தா ஒரு ஹாஸ்பிட்டல கூட எங்களை சேர்க்க உள்ள வெளியில அனுப்பிட்டாங்க. இதே பிரஸ் அன்னைக்கு நினைச்சிருந்தாங்கன்னா லோக்கல். அவங்க இறந்து 6 வருஷம் ஆகுது. எனக்கு இப்போ 26 90 ஏஜ்ல இறந்தாங்க. என் பசங்களுக்காக நான் மேரேஜ்.
அதாவது இப்போ தனியாக நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு ஐடி, இமெயில் அண்ட் நம்பர் மாவட்ட ரீதியாக கொடுக்குறோம். ஏன்னா ஒரு நம்பர் இருந்தால் மட்டும் பண்ணுறாரு. மாவட்ட ரீதியாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். எங்கள் உயர்மட்ட குழு மெம்பர்ஸ் ஸ்டேஜுக்கு வரட்டும்.
நேம் இருக்கணும். மரம் ரஜினி சார் நேமில் வந்து மரம் வருமா?
நீங்கள் எல்லாம் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க இப்போ நினைக்கிறேன்.
இல்லை இல்லை மேடம், என்னன்னா நீங்கள் சொன்னீங்க அவங்க பேரில் தான் வந்து வச்சு ஒரு பேராக நண்பராக சொன்னீங்க.
இல்லை, இப்போ உங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு பிறந்த நாள் வருதுன்னா அவர் பேரில்.
இப்போ நம்ம என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ மல்டி பிளஸ் லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
Hey ma'am.
Hi, ப்ரெஸ்ஸுக்கு ரொம்ப நன்றி வந்ததுக்கு, உங்கள் சப்போர்ட்டுக்கும் உங்களோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியமாகுது பாரத சேவாக்கு. So we welcome you first as members and then as press, as a citizen first.
Ma'am, first உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
Madam, இப்போ வந்து கவர்மெண்ட்டே வந்து நிறைய ஸ்கீம் வந்து வச்சு பண்ணின்னு இருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சியாக அவங்க கூட ஜாயின் பண்ணி பண்ணுறீங்களா இல்லை தனியாக பண்ணுறீங்களா?
இல்லை, அவங்களோடய சேர்ந்து பண்ணுறதுல தவறே இல்லையேப்பா. கலெக்டர்ஸை காண்டாக்ட் பண்ணி, ஆஃபீஸர்ஸை காண்டாக்ட் பண்ணி நமக்கு என்ன வேணுமோ அவங்கக்கிட்ட கொண்டு போய் தெரிவிக்கணும். நம்ம அதை கொண்டு போய் சொன்னால் தானே அவங்களுக்கும் புரியும். ஸோ அந்த அவேர்னஸ் கொண்டு வரதுக்கு முதல் முயற்சியாக இருக்கும்.
108 ஆம்புலன்ஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக நம்பர் என்ன வச்சுருக்கீங்களா இல்லை அது வந்து ரஜினி சார் பேரை வச்சு ஆம்புலன்ஸ் வைப்பீங்களா?
Maybe in the future, maybe in the future. அதுக்கெல்லாம் வேணுங்கிற டீம்ஸ் ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கோம் இப்போது. அசிஸ்டன்ஸ்னால் என்ன, எமர்ஜென்சினா என்ன, அதெல்லாம் ஃப்யூச்சரில் எப்படி கொண்டு போகணுன்றத ஆராய்ச்சி பண்ணுற டீம் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் இருக்காங்க இப்போ.
மேடம், பல காலமாக வந்து குழந்தைங்க வந்து வெளியே விளையாடி நல்லா ஆரோக்கியமாக வளர்றதா தான் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, இப்போ கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்கன்றீங்க.
இல்லை இல்லை, அப்படி சொல்லலை.
இல்லை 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 மேடம், ஒரு நிமிஷம். அப்புறம் வந்து டேக் போட சொல்கிறீங்க.
அவங்களுக்கு ஐடி கார்டு கொடுக்க சொல்கிறீங்க. அது எப்படி மேடம் சரிப்படும் தமிழ்நாட்டில்?
இல்லை, நீங்கள் புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். அவங்க விளையாடுற அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொன்னேன். வெளியில் அவங்க தாராளமாக விளையாடணும், ஃபீல்டில் விளையாடணும். அப்போ பெரியவங்க பாதுகாப்புக்கு நிற்கணும், தனியாக விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி நமக்கு தெரியாத ஸ்ட்ரீட்டில் இருக்கிற குழந்தைகள், அவங்க எங்கேருந்து வராங்க, எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, சாப்பிட்றாங்களா, அவங்களுக்கு மருத்துவ எதுவுமே யாருக்கும் தெரியாது. நம்ம ஒரு ஏரியாவை தாண்டி போகிறப்போ பிரிட்ஜுக்கு அடியில் இருப்பாங்க, இன்னொரு இடத்துல இருப்பாங்க. அதுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்து இந்த இடத்துல இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு பாதுகாப்பு தேவை, உணவருந்தும் மழைக்காலமாகட்டும் எதுவாகட்டும் பாதுகாப்பு தேவைன்றது தெரியணும். It's a simple documentation.
எல்லா கவர்மெண்ட்லேயும் வந்து ஒரு பேர் வச்சுருவாங்க. டிவி கொடுத்தா கலைஞர் டிவி, அம்மா உணவகம். இப்போ வந்து நீங்கள் மேடம் என்ன சொன்னீங்க, ரஜினி சாருக்குன்னு ஒரு நேம் வைக்கணும், மரம். ரஜினி சார் நேமில் வந்து மரம் வருமா?
நீங்கள் எல்லாம் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க இப்போ நினைக்கிறேன்.
இல்லை இல்லை மேடம், என்னென்னா நீங்கள் சொன்னீங்க அவங்க பேரில் தான் வந்து வச்சு ஒரு பேராக நண்பராக சொன்னீங்க.
இல்லை, இப்போ உங்கள் வீட்டில் ஒருத்தருக்கு பிறந்த நாள் வருதுன்னா அவர் பேரில் நீங்கள் ஒரு தானம் கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த தானம் பேரே அவங்க பேர் ஆகிடாது இல்லையா? நீங்கள் வீட்டில் இருக்கிறவ ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, 10 பேருக்கு சாப்பாடு போடுறீங்க, அது பர்மனண்ட்டாக அதிலே பேர் ஆயிடுமா? அப்படி கிடையாதுங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு உகந்த மாதிரி ஞாபகம் இருக்கிற மாதிரி சில காரியங்களை செஞ்சு அது உலகத்துக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கணுன்றதுக்காக தான் இப்போ அவங்க மகாத்மா காந்தி பேரில் அன்றைக்கி மகாத்மா காந்தி ஃபவுண்டேஷன், மகாத்மா காந்தி சேரிட்டின்னு பண்ணுறாங்க, இன்னொருத்தர் பேரில் பண்ணாங்க, என் தாத்தா பேர்லேயே பண்ணுறாங்களே. வீட்டில் இருக்கிற நம்ம பெரிய தெரிஞ்சவங்க மட்டும் இல்லை, அப்பா பேரில் தாத்தா பேரில் எல்லாம் செய்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதில் சொல்கிறது தானே ஒழிய அது பேர்லேயே நீங்கள் வச்சு அதையே அது எல்லா செடிக்கும் அதே பேர் வைக்கணும்லாம் நான் சொல்லவே இல்லையே உங்களை.
ஓகே மேடம், வாலண்டியர்ஸ் இப்போ எவ்வளோ பேர் இருக்காங்க? உங்கள் அச்சீவ்மெண்ட் எவ்வளோவா இருக்கும்?
எதுங்க?
வாலண்டியர்ஸ் இப்போ எத்தனை பேர் இருக்காங்க இப்போ உங்கள் இதில்? இன்னும் எவ்வளோ பேர் வளர்ச்சியில் இருக்கிறீங்க?
ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது 11 பசங்க இருப்பாங்க, 10 பசங்க இருப்பாங்க, அப்புறம் 100 ஆகுவாங்க, அப்புறம் 1000 ஆகுவாங்க. ஒரு ஸ்தாபனம் ஆரம்பிக்கும் போது 10 பேர் இருப்பாங்க, அப்புறம் 30 பேர் ஆவாங்க. ஒரு டாட்டா இன்ஃபோசிஸ் கூட 10 பேர் 11 பேர் கூட ஆரம்பித்த ஸ்தாபனங்கள் தான். அது வளரத்துக்கு நேரமும் காலமும் எத்தனை பேரோட கடின உழைப்பும் வேணுன்றது காலம் நிர்ணயம் செய்யும். Thank you.
Any other question? நம்ம வாலண்டியர்ஸ் யாராவது பேச விரும்பி ஃபார்மர்ஸ் இருக்காங்க. இங்கே சென்னையில் மிஸ்டர் சவுந்தர் வந்து எங்கள் கோஆர்டினேட்டிங் ஃபேக்கல்ட்டி. அவர் சென்னை இங்கேருந்து டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட் பண்ணுறாரு. மாவட்ட ரீதியாக நான் இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன். எங்கள் உயர்மட்ட குழு மெம்பர்ஸ் ஸ்டேஜுக்கு வரட்டும். கோவிந்தராஜன், வேல்முருகன் அண்டு சவுந்தர் மேலே வாங்க. நீங்கள் இங்கே இவங்க முதல்ல ஆரம்பித்த குழுவோட நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இப்போ எத்தனை பேர் இருக்காங்கன்னு. எல்லாரும் ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் ஒரு உயர்மட்ட குழுன்னு ஆரம்பித்து அவங்க மெம்பர்ஸை சேர்த்து அவங்க கூட பப்ளிக்கோட போய் வேலை பண்ணி அப்படி தான் உருவாகும் எந்த ஸ்தாபனமும். ஸோ இவங்க அந்த ஒர்க்கில் ஆரம்பிச்சிருக்காங்க. மாவட்ட ரீதியாக எல்லாம் கொஞ்சம் ஒருத்தொருத்தராக எழுந்து நின்று உங்களை காட்டிக்கோங்க. காஞ்சிபுரம், வேலூர், யாரெல்லாம் எங்கெல்லாம் வந்திருக்கீங்களோ எழுந்து நின்று ப்ரெஸ் நீங்கள் திரும்பி பாருங்கள். மாவட்ட ரீதியாக வந்திருக்கிற மெம்பர்ஸ் எல்லாரும் இவங்க எல்லாம் நம்ம பாரத சேவாக்கு ஒர்க் பண்ணுற ஃபார்மர்ஸ் அசோசியேஷன் பெருசாகிட்டே இருக்குது. ஃபார்மர்ஸ் கொஞ்சம் எழுந்து நிற்கிறீங்களா? கல்யாண சுந்தரம் எங்கே? அவங்கெல்லாம் இதோ இருக்காங்க. இவங்க ஃபார்மர்ஸ் அசோசியேஷனோட பிரசிடெண்ட்டாக இருக்கார் இப்போது. அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பூமி சார் அந்த பிளான்ட் அவருக்கு பிறந்த நாளைக்கு ஒருத்தருக்கும் எதுவும் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு செடியை நடலாம் அப்படின்றது சொன்னது. ஸோ அந்த பாரத சேவா ப்ராஜெக்ட் மூலயமா அந்த பிறந்த நாள் முன்னிட்டோ இல்லை அவரோட பேர்லேயோ நீங்கள் யாருக்கா ஏதாவது தானம் கொடுக்கறதுக்கு முன்னாடி எங்கெங்கே செடிகளை வளர்க்க முடியுமோ வளர்க்கணும்னு சொல்கிறது தான் அந்த ப்ராஜெக்டோட மீனிங். வாலண்டியர்ஸ் வேறு யாராவது ரஞ்சித், ஐ மீன் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க அங்கே இருக்காங்க. திருநெல்வேலி வேறு ஏதோ ஒரு பாதுகாப்பு ஏதோ ஒன்று தேவைப்படுறது அந்த ஊரில் சொல்கிறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லையா? அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போக பயப்படுவாங்க, வேற எங்கேயா போக பயப்படுவாங்க. சொல்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அந்த இடம் பாரத சேவாவாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆமாம், thank you thank you thank you. பண்ணி நிறைய பொருட்கள் நீங்கள் வாங்குறீங்களோ அது மாதிரி இந்தியன் பொருட்களுக்கும் கொஞ்சம் நாட்டம் கொண்டு நம்ம வியாபாரிகள், நம்ம கைவினை பொருட்கள், நம்ம தொழிலாளிகள் ஓட வாழ்வாதாரத்திற்கு நம்ம இந்த ஜெனரேஷனுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து காதி கிராமம், விடிஐஎம், விஐடியும் போய் வாங்கிக்கிறாங்க. பட் நம்மளோட ஊரில் இருக்கிறவங்க அதை யோசிக்கிறாங்க இப்போது. அதனால இந்த காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்குது. நவராத்திரி வரும்போது பைகள் வாங்குறாங்க, கிஃப்ட்டுங்க வாங்குறாங்க. அதெல்லாம் இங்கே செய்யறக்கூடிய குழுக்கள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் பாரத் மார்க்கெட்டில் ஆகஸ்ட்டில் நாங்கள் உங்களுக்கு அதை சொல்கிறோம். அந்த இடத்துக்கு கண்டிப்பாக வந்து அவங்களையும் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். பாண்டிச்சேரி நான் சொன்ன பையன் வந்திருக்கான்னு நினைக்கிறேன். வா ஜெகதீஷ் பாப்பா, கம்.
ஹாய், எப்படி இருக்கே? திரும்ப அப்படி பாரு, அப்படி பாரு. இவரை காப்பாற்ற ரொம்ப, இவரை சரியாக நிற்க வச்சு பேசுறதுக்கே கொஞ்சம் பல வாரங்களும் மாதங்களும் ஆச்சு. இப்போ அவர் என்னை பார்த்து எனக்கு ஒரு சின்ன கிருஷ்ண பொம்மையை கொண்டு கிஃப்டாக கொடுத்தாரு. என்ன ஜெகதீஷ், எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? எல்லாருக்கும் வணக்கம் சொல்லு, கையெடுத்து வணக்கம் சொல்லு. இவங்க தான் அவங்க அம்மா. இவங்க தான் அவங்க எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்த ஒரு பீரியடில் தான் எனக்கு வந்த தகவல்னால அவனை தொடர்பு கொள்ள முடிஞ்சுது. தகவல் கிடைக்கலன்னா என்ன ஆயிருக்கும்ன்றது தெரியல. ஏன்னா கடைசி வரைக்கும் அந்த என்ன நடக்குதுன்னே அவங்களுக்கு புரியாமல் இருந்தது. நீ எதாவது சொல்ல விரும்புறியாம்மா?
மேடம், உங்களுக்கு ஏதாவது டோல் ஃப்ரீ நம்பர் என்ன இருக்கா மேடம்?
ஃபஸ்ட்டு வச்சோம்ப்பா. இப்போ நிறைய நம்பர்ஸ் மிக்ஸ் ஆகுது. இப்போ தனியாக நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு ஐடி, இமெயில், நம்பர் மாவட்ட ரீதியாக கொடுக்குறோம். ஏன்னா ஒரு நம்பர் இருந்தால் மட்டும் பத்தலை, நைட் அண்ட் டே தேவைப்படுது. அட்டென்ஷன் எங்களுக்கு நிறைய வரும், மெடிக்கல் அட்டென்ஷன் வரும், எஜுகேஷன் வரும், இந்த மாதிரி எமர்ஜென்சிஸ் வருது. அதனால் இப்போ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு நம்பர் எங்கள் வெப்சைட்டில் கொடுத்துட்றோம். அதில் பண்ணிட்டாலே போகிறோம். அட்ரஸும் கொடுத்துட்றோம், யாரை போய் பார்க்கணும், எங்கே பார்க்கணும், என்ன செய்யணுன்றதையும் கொடுத்துட்றோம்.
அப்புறம் காவல்துறையால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனா வந்து உங்ககிட்ட அப்ரோச் பண்றது நிறைய பேர் பயப்படுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது தைரியம் சொல்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேடம்?
எனக்கு புரியலப்பா எனக்கு.
காவல்துறையால நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனா வந்து வெளியே போய் நம்ம சொன்னா நம்ம திருப்பி வந்து காவல்துறையால பாதிக்கப்படுவோம் சொல்லிட்டு பயமுறுத்துவாங்க. அது மாதிரி ஏதாவது சோசியல் மெசேஜ் மாதிரி சொல்ற மாதிரி ஏதாவது இருக்குங்களா மேடம்?
அது இவங்களுக்கே நடந்திருக்கு. அது இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இவங்களுக்கே இருந்தது. பட் இது லாயர் கிட்ட போயிட்டுது, legal division Bharat Seva lawyers கிட்ட போயாச்சு இந்த இது. ஸோ அதுக்கு என்ன ரெமெடி, என்ன பண்ணணுன்றது இப்போ இவங்க தனி கிடையாது, புரியுதா? இப்போ தனியாக விடப்படும் போது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஒரு நாடாக சேரும்போது, ஒரு ஸ்டேட்டாக சேரும்போது, ஒரு கம்யூனிட்டியாக சேர்ந்து இது நம்ம பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டால் தான் துணைன்னு ஒன்று இருக்கும். அதே பிரச்சனை நாளைக்கு நம்மளுக்கு வந்தால் அத்தனை பேர் உங்களுக்கும் வருவாங்க. இப்போ நம்ம தனியாக விட்டுட்டு இது நம்ம பிரச்சனை இல்லைன்னு போயிடுறதுனால தான் தனியாக நிறுத்தப்படுகிறார்கள். இப்போ அவங்க தனி இல்லை, ஒரு ஸ்தாபனம், ஒரு நிறைய பேர் அவங்க கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு இப்போ அந்த அந்த பலம் இருக்குது.
இன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் ஒரு பிரதர் கேட்டாங்கல்ல, சார் பர்த்டே அன்னைக்கு செடி நட்டு வைக்கிறதுக்கு அவர் பேரை வைக்கிறீங்களான்னு சொல்லி கேட்டாங்கல்ல. இதே அன்னைக்கு என் பையன் அந்த ட்ரிங்க்ஸ் குடிச்சிருந்தப்ப இதே ப்ரெஸ் தான் வந்தாங்க. அன்னைக்கு ப்ரெஸ் வந்தாங்கன்னு எங்களை எந்த ஹாஸ்பிட்டலுமே சேர்க்கல, எங்களை வெளியில தான் அனுப்புனாங்க. போலீஸும் வந்தாங்க, எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அன்னைக்கு நியூஸ் தெரிஞ்சு டிவியில் பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்த்து எங்களுக்காக கண்டுபிடிச்சி எங்களை இட்டுட்டு வந்து இன்னைக்கு என் பையன் இருக்கானா அதுக்கு இவங்க தான் காரணம். இத்தனை கேள்வி கேட்குறீங்கல்ல, நல்லது பண்ணவங்களே கேள்வி கேட்குறீங்கல்ல, அதே கம்பெனி ட்ரிங்க்ஸ் பண்ணவங்கள ஏன் அந்த கம்பெனி எடுத்து நீங்கள் மூடாமல் வச்சுருக்கீங்க?
ஏன் இன்னும் அதுக்கான ஆக்ஷன் எடுக்கவே இல்லை? அப்போ என் பையன் செத்து இருந்தானா அன்னைக்கு அந்த ஆக்ஷன் எடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நியூஸ். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் டிவியில் போடணும், பேப்பரில் போடணும், அது மட்டும்தான். ஆனால் ஒரு குடும்பம் பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா அந்த பாதிப்பு எங்களுக்கு மட்டும்தான். எனக்கு ஹஸ்பண்ட் கிடையாது, இறந்துட்டாங்க. அவங்க இறந்து 6 வருஷம் ஆகுது. எனக்கு இப்போ 26 90 ஏஜில் இறந்தாங்க. என் பசங்களுக்காக நான் மேரேஜே பண்ணிக்காமல் படிச்சுட்டு இருந்து இன்ன வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ வரைக்குமே நான் 4000 6000 சம்பளம் தான் வாங்குறேன். என் பையனை காப்பாற்றுறதுக்குமே சரி, என் பையன் ட்ரீட்மெண்ட்டுக்குமே அம்மா இல்லைன்னா என் பையனே எனக்கு கிடையாது. இன்னைக்கு நல்லது பண்ணவங்களும் நிற்க வச்சு இந்த மாதிரி கேள்வி கேட்குறீங்களா? அன்னைக்கு அந்த கம்பெனிக்காரங்களை யாருமே கேட்கவே இல்லையே. இன்னைக்கு அந்த கம்பெனி நல்லா தானே போயிட்டு இருக்கு. அப்போ என் பையன் உயிர் போயிருந்துச்சுன்னா என்ன பண்ணிருப்பீங்க? இன்னைக்கு இந்த கேள்வி கேட்குறீங்களா? அன்னைக்கு யாருமே ஏன் வரல? நீங்க வந்தனால தான் எந்த ஹாஸ்பிட்டலுமே எங்களை சேர்க்கல. உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நியூஸ், அவ்வளோதான். என் பையனை காப்பாற்றி கொடுத்ததுக்கு அம்மாவுக்காக நான் ப்ரெஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்க யாருமே வந்து எங்களை தேடி வரல, நாங்களா தான் வெளியில வந்து கொடுத்தோம். நான் ரோட்ல உட்காந்து அழுதேன். எத்தனை ப்ரெஸ் வந்திருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பேச்சால பேச முடியாது சார். நான் நடு ரோட்ல உட்காந்து அழுதேன், எனக்கு தெரியும். ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையுமே கிட்டத்தட்ட 8 ஹாஸ்பிட்டல் ஏறி இறங்கியிருக்கேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூட என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தேன், பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் வச்சிருந்தேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூட எங்களை சேர்க்க உள்ள வெளியில அனுப்பிட்டாங்க. இதே பிரஸ் அன்னைக்கு நினைச்சிருந்தாங்கன்னா லோக்கல்ல என் பையனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம். யாருமே எடுக்கல. இவனை பொழைக்கவே மாட்டான்னு சொல்லி தூக்கிட்டு போக சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட 3 மாசம் 46 நாள் ஐசியூல என் பையன் இருந்தான். சென்னையில Kanchi Kamakoti trust hospital, amount private hospital. அம்மா தான் என் பையனுக்கு பணம் கட்டி இன்னைக்கு என் பையன் நிக்கிறான்னா அது காரணமே அம்மா தான். கேள்வி ஈஸியா கேட்டுடலாம் சார், அந்த இடத்துல இருந்து பாருங்க, அப்பதான் தெரியும். ஒவ்வொரு நாளுமே இருந்து படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
அம்மா, நான் கொஞ்சம் பேசலாமா? கோபி.
நான் கொஞ்சம் இதை சொல்கிறேன் கரெக்டாக. அவங்க பாதிக்கப்பட்டவங்க. ஸோ புரியுதுங்களா? அந்த பாதிக்கப்பட்டவங்க தனியாக அவங்க தெருவில் நின்னப்போ அவங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை. அந்த கோபம், அந்த வருத்தம், தனியாக ஒரு தாய் 2 பிள்ளைங்களை வச்சுட்டு பாஸ் பண்ணி போகிற கார் ஆகட்டும் பஸ் ஆகட்டும் யாரும் நிறுத்தாமல் எதுவுமே செய்யாமல் இருந்த அந்த ஆதங்கம் தான் பாரத சேவா சார்பாக நான் அவளுக்கு வந்து ஆறுதலும் சொல்லிட்டு இனிமே அவங்க எங்கள் பாதுகாப்பில் இருப்பாங்க. அந்த குழந்தைங்களும் நாங்கள் பாரத சேவா எஜுகேஷனில் படிக்க வச்சு அந்த பசங்களை பெருசாக்குற வரைக்கும் எங்கள் பொறுப்பு அது. ஸோ இது மாதிரி எங்களுக்கு இந்த நியூஸ் எனக்கு தெரிஞ்சதுனால நான் தான் தேடி கண்டுபிடிச்சேன். இது எனக்கு ஒருத்தர் எந்த இதுலேயும் நான் படிக்கலை, எனக்கு தெரிவித்ததுனால இம்மீடியட்டாக அங்கே நாங்கள் பாண்டிச்சேரி ஃபோன் பண்ணி கார் எடுத்துகிட்டு ரவியை போக சொல்லிவிட்டு எந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்காங்கன்னு ட்ராக் பண்ணிட்டு தான் அவங்கள கண்டுபிடிச்சோம். தேங்க்யூம்மா, உன்னோட இந்த ஃபீலிங்ஸ் புரியுது எனக்கு. அது thank you.
இப்போ உங்க என்டர்டைன்மெண்ட் ஆக போகுது plus. 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டைன்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.